ஹாய் நண்பர்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, என்னுடைய பொண்ணுக்கிட்ட இருந்து என்ன விஷயம் பிடிக்கும், என்ன விஷயம் பிடிக்காது, அதை பற்றி தான் இப்போ நான் பேச போகிறேன். என் பொண்ணுக்கிட்ட இருந்து என்ன விஷயம் எனக்கு பிடிக்கும்னு கேட்டிங்கன்னா, நான் என்ன சொன்னாலும் செய்யும். இரக்கம் இரக்கம் மனசுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி என் பொண்ணு. அதே மாதிரி எனக்கு வந்து ஹெல்ப்லாம் பண்ணும், நிறைய ஹெல்ப் பண்ணும். இப்போ நான் பாத்திரம் விளக்குனா என் பொண்ணு வந்து பாத்திரத்தெல்லாம் எடுத்து உள்ளே வைப்பா. அப்புறம் நான் போய் வீடு கூட்டுறேம்மா, நீங்கள் இதெல்லாம் ஓர் செட் பண்ணுங்கள், அந்த மாதிரிலாம் என் பொண்ணு சொல்லும். அப்புறம் வந்து நான் வேலைக்கே போனாலும் நான் வேலைக்கு போகிற இடத்துல வந்து எனக்கு அதுவுமே எனக்கு கூட மாட வேலை செய்யும். நான் பாத்திரம்லாம் நிறையா விளக்குனேன்னா அது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போய் கிச்சனில் அப்படி அப்படியே அடுக்கி அடுக்கி வைக்கும். எட்டுற வரையும் அடுக்கி வைப்பா, அப்புறம் இல்லைன்னா கீழே வச்சிருவா. அந்த மாதிரிலாம் உதவி செய்யும். அப்புறம் வந்து நம்மளை யாராச்சும் பேசுனாங்கன்னா விட்டு கொடுக்காது, அதுக்குள்ளே சண்டைக்கு போயிடும். எதுக்கு எங்கள் அம்மா பேசுகிறீங்க அந்த மாதிரி பேசும். அப்புறம் அவங்க கூட பேசாதம்மா, அவங்க வந்து உன்னை பேசுகிறாங்க, அதனால் அவங்க கூடலாம் பேசாத அப்படின்ற மாதிரி சொல்லும். நம்மள யாரையுமே பேசக்கூடாது. அது மாதிரி யாராச்சும் பேசுனாலும் வந்து என்கிட்ட சொல்லும், இவங்க வந்து உன்னைகிட்ட நல்லா பேசுகிறாங்க, அப்புறம் போய் எங்கிட்ட உன்னிட்ட நல்லவங்களாட்டம் பேசுகிறாங்க, அந்த மாதிரிலாம் சொல்லுவாள். அந்த பிள்ளை சின்ன பிள்ளையா இருந்தாலும் நல்லா புரிஞ்சுக்கும், நம்ம என்ன சொல்கிறோன்றத அவள் வந்து புரிஞ்சுக்குவாள். அந்த மாதிரி நல்லா அவள் அறிவான பிள்ள அவள். அது மாதிரி எனக்கு பிடிக்காத விஷயம்னு கேட்டிங்கன்னா, அவள் ஸ்கூலுக்கு போகிற விஷயத்தில் அவள் ரொம்ப பிடிக்கவே பிடிக்காது எனக்கு. காலையில் நம்ம ஒரு ஏழு மணிக்கு எழுப்பி விட்டோம்னா, ஏழு மணிக்கு எழுந்திரிச்சி போய் கிளம்பு வாப்பா அப்படின்னு சொன்னோம்னா, அவள் கிளம்புறதுக்கே மணி எட்டு எட்டரை ஆக்கிரும். கரெக்டாக எட்டரைங்கிறப்பெல்லாம் அந்த ஆட்டோக்காரர் வரும். நான் தடா புடான்னு அவளுக்கு மறுபடியும் போய் குளிச்சு விட்டு எல்லாமே பண்ணி துணி மாற்றி விட்டு எல்லாமே நம்ம தான் பண்ணணும். பண்ணதுக்கப்புறம் என்ன செய்வாள், ஆட்டோக்காரர் வந்துடுவார். அந்த பையை தூக்கிட்டு ஆட்டோவில் போய் உட்காரது கூட அத்தனை அழுகு அழுகும். வாமா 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 வாமான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாள். நான் போகவே மாட்டேன். மறுபடியும் அடித்து நீ போன்னு சொல்லி பேக் கொடுத்து துரத்தி விட்டுருவேன், போக மாட்டாள். அப்புறம் என்ன செய்வேன், பேக்கை நான் போட்டு அவளே இழுத்துட்டே கொண்டு போய் ஆட்டோவில் விட்டுருவேன். ஆட்டோவில் விட்டு பின்னாடி பேக்கு மாட்டு வரக்குள்ள ஜம்முன்னு குதிச்சிருவா ஓடுற ஆட்டோவில். அப்படியே ரெண்டு மூணு தடவை எங்கள் அப்பா எங்கள் பாப்பா விழுந்துட்டா. அப்புறம் அவங்க ஆட்டோக்காரங்களே சத்தம் போட்டாங்க, உங்கள் பொண்ணு இப்படியே தான் செய்யுது அப்படின்னு. அப்புறம் சரின்ட்டு பிடிச்சி அடி அடின்னு அடித்து ஆட்டோக்குள்ளே உட்கார வச்சுட்டேன்.
ஏய் கையெடு.
அதுலேருந்துமே இப்போ நான் ஆட்டோவில் கொண்டு போய் விடணும்னா நான் கொண்டு போய் விட்டுட்டு அவளை நான் கொண்டு போய் விட்டுட்டு இதை நீ பார்த்து போகணும் அப்படின்னு சொன்னா தான் மன திருப்தியாக இருக்கும். அப்படியுமே ஒரு சமயம் ஆட்டோவில் போக போகவே அழுகும். அது அந்த ஒரு விஷயம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்புறம் என்ன செய்வா, ஆட்டோக்குள்ளே உட்காந்துட்டு அன்றைக்கி டீச்சர்கிட்ட வந்து நீ சொல்லி என்னை கூட்டிகிட்டு போயிடணுமா, வாம்மா அப்படிம்பா. நான் சும்மா ஸ்கூலுக்கு போகிறதுக்காண்டி நீ போவாப்பா, நீ முன்னுக்கு போ, நான் பின்னாடி நான் வரேன் அப்படின்னு சொல்லி எப்படியோ ஒரு பொய்யை சொல்லி நான் ஸ்கூலுக்கு தாட்டி விட்டுருவேன். அந்த ஒரு விஷயம் எனக்கு சுத்தமாகவே பிடிக்காது. டீச்சரே சொல்லுவாங்க, அவங்க ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, பாப்பா இங்கே ஸ்கூலுக்கு வந்துச்சுன்னா ஒரே அழுகையாக தான் இருக்குது, உட்காந்து ஏதாவது படிக்க சொன்னோம்னா அழுகிறா, ஏதாவது சொன்னால் அழுகிறா, ஓயாமல் அழுதுகிட்டே இருக்கிறா அப்படிம்பாங்க. அந்த ஒரு விஷயம் எனக்கு சுத்தமாகவே பிடிக்காது. ஆனால் வந்து பாசமாக இருக்கும். குழந்தைங்க மேலலாம் ரொம்ப பாசமாக இருக்கும். அப்புறம் நமக்குமே உதவி செய்யும், நம்ம சொல்கிறத புரிஞ்சுக்கும். நம்ம கையில் காசு இருக்குது அப்படின்னா அவளுக்கு தெரியும், இதை கேட்டால் அம்மா வாங்கி தருவாங்க அப்படின்ற மாதிரி கேட்பா, நான் வாங்கி கொடுப்பேன். ஆனால் காசு இல்லைன்னா நான் சத்தியமாக நான் வாங்கி தர மாட்டேன். ஏன்னா நம்மள்ட்ட இருந்துச்சுன்னா நான் வாங்கி தருவேன், இல்லைன்னா இல்லை பாப்பா வா பாப்பான்னு நான் கூட்டிகிட்டு வந்துடுவேன். ஆனால் காசு என் கையில் இருக்கிறப்ப நான் அவளுக்கு என்ன தேவையோ அதை நான் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவேன். சந்தோஷப்படுவாள். அவளுக்கு பிடிச்சத நம்ம வாங்கிட்டு வந்து கொடுத்தோம்னா அவள் பரவாயில்ல அம்மா நமக்கு வாங்கி கொடுத்துருச்சு அப்படின்ட்டு எல்லாத்துட்டையும் சொல்லும். உங்கள் அம்மா வாங்கி கொடுத்துருச்சு, எங்கள் அம்மா வாங்கி கொடுத்துருச்சுன்னு எங்கள் வீட்டில் எல்லாத்துட்டையும் சொல்லுவாள். எங்கள் அம்மா வாங்கி கொடுத்துருச்சு, எங்கள் ஆமாம் உங்கள் அம்மா தான் வாங்கி கொடுக்குது, நாங்களாம் வாங்கி கொடுக்குறது இல்லையான்னு வீட்டில் எல்லாம் சொல்லுவாங்க. அது வந்து அதுக்கு ஒரு சந்தோஷம், அம்மா வாங்கி கொடுத்ததுன்னா. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் என் பொண்ணுகிட்டருந்து. ஆனால் எல்லாத்துக்குமே உதவும். எப்படின்னா அடுத்தவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாள் நிறையா. கடைக்கு போக சொன்னால் கடைக்கு போவாள், இதை செய் பாப்பான்னா அதை செய்வாள். எங்கள் அப்பா கூட சாப்பாடு எனக்கு போடு பாப்பா அப்படின்னா அது வயசுக்கு சாப்பாடு போட்டு தண்ணி மொந்து வச்சு எல்லாமே செய்யும் என் பொண்ணு. ஏன்னா நான் வந்து குழந்தையிலேருந்தே அதுக்கு நான் ஒவ்வொன்றும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். கரெக்டாக அதுக்கு வந்து ஒரு வயசு இருக்கும், ஒரு வயசு ஒன்றரை வயசுலலாம் நான் சொல்லுவேன், இந்த இதை செய், அதை செய், இதை செய்யின்னு என் பொண்ணுக்கு ஒவ்வொன்றும் நான் சொல்லுவேன். அது அதனாலேயே இப்போ எங்களுக்கு வந்து எல்லாமே செய்யும். அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அது வந்து ஏன்னா நம்ம அது குழந்தையிலேருந்தே நம்ம அதுக்கு நல்லதை நம்ம சொல்லி இதை செய் அதை செய் அப்படின்னு நான் சொல்லிக் கொடுத்து அதை நான் வளர்த்திட்டேன். அதனால் எல்லாத்துக்குமே உதவி செய்யும். அது எனக்கு பிடிக்கும். பொண்ணு இது எல்லாமே நமக்கு செய்யுது அப்படின்ற மாதிரி எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் பொ ஏன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் என் பொண்ணு என்னை பற்றி என்ன பிடிக்குன்றதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். டாடா, பாய்.